இந்த லுஹருடைய நேரத்துல நம்ம வெள்ளிக்கிழமையா இருந்தா ஜும்மா தினம், வெள்ளிக்கிழமையாக இருந்தால் ஜும்மா தினம். இப்ப முன்னால நாலு தொழலாம்னு சொன்னா ஜும்மாக்கு முன்னால் நாலு தொழலாமா? அதான் சொல்றாரு இமாம். இமாம் மிம்பர்ல ஏறிக்கிற ஹுத்பா நடத்த போறாரு. அதான் சொன்னோடனே ஒரு ஹுத்பா நடத்திடுவாரு. எலும்பியெல்லாம் நாலு தொழலாமா? பிள்ளை விளங்கிட்டா? அது அதாவது ஜும்மாவுக்கு முன்னால் சுன்னத்து தொழுகைன்னு ஒன்று கிடையாது. ஜும்மா அதாவது சுன்னால் கபலியான்னு சொல்லி ஒன்று, அதாவது ஜும்மாவுக்கு என்ன கிடையாது, ஜும்மாவுக்கு முன்னால் சுன்னத் தொழுகைன்னு கிடையாது. நம்ம எப்ப தொழலாம் என்று சொன்னால் அதானுக்கு முந்தி ஜும்மா தினத்துல சில சுன்னத் தொழுகைகள் இருக்கு. அது சுன்னத் என்று சொல்றதை விட நஃபிலான தொழுகைகள், சுன்னத்து சொல்றதை விட நஃபிலான தொழுகைகள் எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்னு சொன்னால், சஹீஹுல் புகாரில் எட்நூத்தி எண்பத்தி மூணாவது இலக்கத்துல வரக்கூடிய செய்தி பாருங்க. இதை வந்து சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. சல்மான் ஃபாரிசின்னு அறிவிச்ச ஒரு ஹதீஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, லா யக்தஸிலு ரஜுலுன் யௌமல் ஜும்ஆ ويتطهر ما استطاع من طهر ويدهن من دهنه أو يمس من طيب بيته ثم يخرج فلا يفرق بين اثنين ثم يصلي ما كتب له ثم ينصت إذا تكلم الإمام إلا غفر له ما بينه وبين الجمعة الأخرى. ஒரு மனிதர் வீட்டிலிருந்து கிளம்புறாரு. கிளம்புற நேரத்துல குளித்து முடிந்த அளவுக்கு சுத்தமாகி வீட்டில் உள்ள எண்ணெயை பூசி, அதே போல என்ன அதாவது வாசம் பூசி, பள்ளிக்கு வர நேரத்துல ரெண்டு பேருக்கு இடையில பிரிக்காம வந்து, அப்படின்னா என்ன, கொஞ்சம் நேரத்தோட வரணும். நிறைய பேர் என்ன சொல்றேன்னா லேட்டாகி வாரது எல்லாத்தையும் பிரிச்சு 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 போய் என்னது எப்பயும் பிரிக்கிற அங்கேயும் பிரிச்சிடுறது, விளங்கிட்டா? பிரிச்சு கொண்டு போய் அங்க முன்னால் வந்து உட்கார்ந்துடுறது. இதே முறையான ஒரு நடைமுறை அல்ல. நேரத்தோட வாரத்துக்கு நான் சொன்னேன், லா யுஃபர்ரிகு பைன இஸ்னைன், ரெண்டு பேருக்கு இடையால போகாம, அது ஒரு அசிங்கமான செயல் இஸ்லாம் என்ன செய்யுது சொல்லுது. வந்து சும்மா குதிப லஹு, அதான் சும்மா யுஸல்லி மா குதிப லஹு, அவருக்கு எழுதப்பட்ட அளவுக்கு அவர் தொழுதால், அவருக்கு எழுதப்பட்ட அளவுக்கு தொழுதாண்டா ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டு தொழுது கொண்டே இருக்கிறார். எது வரைக்கும்? அதான் சொல்லும் வரைக்கும். அதான் சொன்னா இமாம் மிம்பர்ல ஹுத்துபா என்ன செய்வாரு, ஆரம்பிக்க ஆரம்பிப்பார். அது வரைக்கும் அவர் தொழுதால் அவருக்கு ரெண்டு ஜும்மா, அந்த ஜும்மா அடுத்த ஜும்மா இடையில் உள்ள பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒருத்தர் பள்ளிக்கு போய் நேரத்தோட இருந்து, அதாவது பள்ளியில போய் கஹ்ஃப் ஓதுவது ஹதீஸ்ல வந்திருக்குதா அல்லது இதுல வந்திருக்குதா நீங்க பாத்தீங்கன்னா அந்த நேரத்துக்குரிய செயலா கஹ்ஃப் வரல. ஜும்மாவுடைய தினத்துல கஹ்ஃப் ஓதினா சிறப்புண்டு சில ஹதீஸ்கள் வருது, சரியா? அதுல சில விமர்சனங்களும் உண்டு. இந்த ஹதீஸை வந்து நம்ம வெள்ளிக்கிழமை நம்ம எடுத்துக்கணும்னு சொன்னோம்னா நம்ம வந்து அந்த குறிப்பிட்ட நேரத்துல தான் கஹ்ஃப் ஓதணும்ன்றது இல்லை. நம்ம என்ன செய்யலாம், சுபுக்கு புற ஓதலாம், வேற வேற நேரங்கள் என்ன செய்யலாம், அதை ஓதிக்கலாம். அந்த நேரத்துல தொழுதால் ஒருவர் இரண்டு நான்கு அஞ்சு இப்படி தொழுது இந்த கூலி வந்திருக்குது. என்ன கூலி?
இந்த ஜும்மாவுக்கு அடுத்த ஜும்மாவுக்கு இடையில பாவங்கள் என்ன செய்யும், மன்னிக்கப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற செய்தி வருது. அப்ப இது ஜும்மாவுடைய முன் சுன்னத்தல்ல, இது ஜும்மாவுடைய தினத்துல தொழுகிற ஒரு தொழுகை. அப்ப இது வந்து இந்த மாதிரி ஒருவர் தொழுவாராக இருந்தால் சும்மா யுன்சித்து இதா தக்கல்லமல் இமாம், இமாம் ஹுத்பா செய்ய ஆரம்பிக்கிற நேரத்தில் அடுத்து இன்னொன்று செய்யணும், பேசாம அதை கேட்டு கண்டிக்கணும். ஒருவர் எல்லாம் செஞ்சு தொழுதுட்டு வாட்ஸ்அப் பார்த்துருந்தாருன்னு வைங்களேன், அவருக்கு அந்த கூலி என்ன செய்யாது, கிடைக்காது. எல்லாம் முடிச்சுட்டு பாவங்களும் மன்னிக்கப்பட்டாச்சுன்னு போன் டைம்ல ஒரு ரிங் பண்ணுது. சிலர் என்ன செய்யறேன்னா அவங்களோட நீயத்துல நம்ம வாட்ஸ்அப் யூஸ் பண்றலன்னு இருக்கு நீயத்துல, ஆனா சத்தம் கேட்கும் தானே, அப்ப சைலன்ஸ்ல போட்டிக்க மாட்டாங்க. எடுத்து இப்போ இந்த டைம்ல ஏன் மெசேஜ் பண்ணிக்கிறான் சைலன்ஸ்ல போட்டு வைக்கிறது. விளங்கிட்டா? வாட்ஸ்அப் பார்த்தாச்சு, விளங்கிட்டா? அந்த டைம்ல என்ன செஞ்சாச்சுன்னா வாட்ஸ்அப்பை பார்த்தாச்சு, ஆனா அவர் இன்னியத்துல என்ன நான் பார்க்கல, நான் பார்க்கலன்றதா இருக்குது, ஆனா பார்த்துட்டாரு அவர். சிலர் போன்ல ஓதுறது, போன்ல ஓதுறது முன்னால முஸ்தப் எல்லாம் இருக்கும், ஆனா போன்ல தான் ஓதுறது. போன்ல ஓதிட்டு இருக்கிற டைம்ல என்ன நடக்கும், திடீர்னு நீங்க டேட்டா ஆஃப் பண்ணிக்க மாட்டீங்க, டாட்டா ஒரு மெசேஜ் வந்துடும். அல்லது டேட்டா எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சிருப்பீங்க, விளங்கிட்டா? இந்த வைஃபை கனெக்ஷன் ஆன் பண்ணி வச்சு பக்கத்துல உனக்கு எப்பயோ ஹாட்ஸ்பாட் போட்டுப்பீங்க, அது வந்து பாஞ்சிருங்க, விளங்கிட்டா? இப்படி ஏதாவது ஒரு முசீபத் செய்தான் இந்த ரேட்டெல்லாம் இழுத்து விட்டான்னு வைங்களேன், உங்களுக்கு என்ன செய்யும், அது பாழாகும். சாதாரண சில விஷயங்கள பரவாயில்ல, சில மெசேஜ் இருக்கும் உங்களுக்கு உங்களுக்கு பகீரண்ட் ஆக்குற சில மெசேஜா இருக்கும். அன்றைக்கு ஜும்மா ஃபுல்லா க்ளோஸ், அன்றைக்கு ஜும்மா ஃபுல்லா என்ன செய்யும், நான் இப்படி மெசேஜ் பண்ணிக்கிறான்னு முழு ஜும்மாவும் என்ன செஞ்சிடும், காலி ஆயிரும். எனவே எங்களை எங்களை வந்து திசை திருப்பக்கூடிய எந்த விஷயத்தையும் நம்ம வச்சிடக்கூடாது. அதை விட நல்லது மொபைல் ஆஃப் பண்ணி விட்டா என்னது பிரச்சனை முடிஞ்சுது. இப்படி அதாவது சும்மா யுன்சித் இதா தக்கல்லமல் இமாம், இமாம் பேச ஆரம்பித்தால் மௌனித்து கேட்கணும். இப்படி நடந்தா அவருடைய பாவங்கள் என்ன செஞ்சிடும், மன்னிக்கப்படும் என்று வருது. அப்ப இது ஜும்மாவுடைய அதாவது நாள்ல நம்ம தொழக்கூடிய சுன்னத்துக்கள். அடுத்த சஹீஹ் புகார்ல எட்நூத்தி எண்பத்தி மூணாவது இலக்கம் என்னன்னு சொன்னால், அதாவது அதே செய்தி தான். அடுத்த செய்தி அதாவது சஹீஹ் முஸ்லிம்ல இரண்டாயிரத்தி எழுபத்தி நாலாவது இலக்கம் என்ன செய்தி வருதுன்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு ஜும்மா முடிஞ்ச வரும் தொழுகிற இது எத்தனை தொழுவோம், ரெண்டு அல்லது நாலு. ஜும்மாவுக்கு முன்னால் உள்ள சுன்னத்து ரெண்டு அல்லது நாலு. இதுல பாருங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா சல்லைத்தும் பஅதல் ஜும்மா. இன்னொரு அறிவிப்புல இதா கா இதா குன் அதாவது இதா கான அஹதுக்கும் முஸல்லியன், உங்கள் ஒருவர் தொழக்கூடியவராக இருந்தால் ஃபல்யுஸல்லி அர்பான், இதுல ஃபஸல்லு அர்பான், நாலு தொழுங்கள் என்று ரசூலுல்லாஹ் கட்டளையா சொல்றாங்க. நீங்க சுன்னத் தொழுகிறதாக இருந்தா நாலு தொழுங்க அப்படின்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹ். நாலு தொழுங்க, ரெண்டு ரெண்டு. இதுல சிலர் எப்படி பிரிச்சு வச்சுக்கிறாங்கன்னு சொன்னால், ஆஹ் வீட்டுல தொழுதால் அதாவது பள்ளியில தொழுதால் நான்கு, வீட்டுல தொழுதால் இரண்டு, இந்த மாதிரி என்ன செய்ய நான் பிரிச்சு. அதுக்கான எந்த ஆதாரம் இல்லாம இப்னுல் கையிம் ஜவ்ஸி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஜாதுல் மாதுல் அதை சொன்னாலும் கூட அதுக்கான ஒரு அசலான ஒரு தலீல் இல்லை. ஷேக் நாசிர் அல்பானி அவங்க என்ன செய்யறாங்க, இதை மறுக்கிறாங்க. இதுக்கான அசல் தலீல் ஒன்று இல்லை. வீட்டுல தொழுதாலும் இரண்டு நாலு என்று தொழலாம், பள்ளியில தொழுதாலும் இரண்டு நாலு என்ன செய்யலாம், தொழலாம். நீ விரும்பினா இரண்டு, விரும்பினா நாலு. வீட்டுக்கு இந்த கணக்கு, பள்ளிக்கு இந்த கணக்குன்றதுக்கு ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லை. அப்ப நாலு தொழுங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்ன ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம்ல வருது ஜும்மாவுக்கு பின்னால. இன்னொரு செய்தியில எப்படி என்று சொன்னால், அதாவது இதை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் சொல்றார், ஃபைன் அஜில பிக ஷைஉன், உங்களுக்கு ஏதாவது ஒரு அவசரமாக உண்டு வந்துன்னு சொன்னால் ஃபஸல்லி ரக்அத்தைனி ஃபில் மஸ்ஜித் வஸல்லி ரக்அத்தைனி ஃபில் பைத், ரெண்டு ரக்காத்தை பள்ளியில தொழுங்க, இரண்டு ரக்காத்தை போய் என்ன செய்யுங்க, வீட்டுல தொழுங்கன்னு சொல்லி அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் என்ன செய்யறாரு, ஒரு விளக்கத்துக்கு சொல்றாரு. சஹீஹ் முஸ்லிம்ல இரண்டாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது இலக்கத்துல வரக்கூடிய இன்னொரு செய்தி என்னன்னு சொன்னால், ஜும்மா முடிஞ்ச உடனே இந்த சுன்னத் தொழுகிறோமே, இதுல ஒரு கவனம் என்ன இருக்குன்னு சொன்னா, சலாம் கொடுத்தோன்னு எழுப்பி என்ன செய்யக்கூடாது, அந்த சுன்னத்தை தொழக்கூடாது. அதுக்கு என்ன செய்தி என்று சொன்னால், அதாவது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகை இருக்கிறாங்க. ஃபகால, அதாவது ஒரு நாஃபி இப்னு ஜுபைர் அறிவிக்கிறாரு, அர்சலஹு இலா சாயிப் இப்னு உக்த், அதாவது சாயிப் இப்னு நமீர் என்ற அவருடைய ஒரு சகோதரியான உக்தி நமீர் என்றுடைய சகோதரிக்கு சாயிப் என்ன செய்றாங்க, அனுப்பி வைக்கிறாங்க. சாயிப் என்ற நபர் அனுப்பி வைக்கிறாங்க. எஸ் அல்வான் ஷைஇன் ரஆஹு மின்ஹு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவருக்கு இவருக்கு நடந்த ஒரு சம்பவம் சம்பந்தமாக கேட்டு அனுப்பி வைக்கிறாங்க. ஃபகால நஅம் ஸல்லைத்து மஅஹுல் ஜும்மா ஃபில் மக்சூரா, ஒரு தடவை அவருடைய என்னது மக்சூரால வச்சு, மக்சூரான்னு சொல்றது ஒரு ஒரு பள்ளி விளங்கிட்டா பள்ளியோட முன் துண்டுல. அப்ப தொழுத நேரத்துல ஃபலம்மா சல்லம அல் இமாம் கும்து ஃபி மகாமி, அதாவது இமாம் அதாவது தொழுது முடிச்ச உடனே நான் என்ன செஞ்சேன்னா என் இடத்துல எழும்பி நின்று ஃபஸல்லைத்து தொழுது, நான் என்ன செஞ்சுட்டேன் தொழுது. தொழுத உடனே ஃபலம்மா தஹல அர்சல இலைய ஃபகால லா தவுத், நான் போன உடனே முஆவியா கூப்பிட்டாங்கன்னு கூப்பிட்டு சொன்னாங்க, லா தவுத், திருப்பி இப்படி என்ன செய்ய வேண்டாம், நீங்க தொழுத உடனே தொழுதீங்களே எப்படி நீங்கள் தொழ வேண்டாம். அதாவது இதா சல்லைத்தல் ஜும்ஆத்த, ஜும்மாவை தொழுதா ஃபலா தசில்ஹா பி ஸலாத்தின் ஹத்தா தக்கல்லம் அவு தஹ்ருஜ், இன்னொரு தொழுகையோடு அதை சேர்க்க வேண்டாம். ஒன்றில் பேசுங்க, இன்னொரு நபரோட பேசுங்க, அல்லது பள்ளியை விட்டு வெளியேறிட்டோ அல்லது ஒரு இடத்துல மாறிட்டோ அதுக்கப்புறம் என்ன செய்யுங்க தொழுங்க, உடனே என்ன செய்யக்கூடாது, தொழக்கூடாது அப்படின்ட்டு. அப்ப அட்லீஸ்ட் நம்ம அதுக்கார் செஞ்சாலும் ஓகே, உட்கார்ந்து நம்ம திக்கர் செய்யறோமா, திக்கர் செஞ்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் திக்கர் செஞ்சிட்டாலும் அதுவும் ஓகே, விளங்கிட்டா. வெறுமனே எல்லாம் போய்த்தான் ஆகணும்ன்றது இல்லை, அப்புறம் போனா வரமாட்டான் பள்ளிக்குள்ள, விளங்கிட்டா. நம்ம ஒருவரோட பேசியோ ஒரு கதையை ஒரு சப்ஜெக்ட் செஞ்சுட்டோ திக்கர் செஞ்சுட்டோ நம்ம என்ன செய்யலாம், நம்ம அந்த சுன்னத்தை தொழலாம். அப்ப சிரியால நடந்த ஒரு சம்பவம் இது, இது சிரியால நடந்த ஒரு சம்பவம். இது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியாக இதை சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னு சொன்னால், அமர்னா பிதாலிக அல்லா தூசல ஸலாத்துன் ஹத்தா நதக்கல்லம வ நഖ்ருஜ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இப்படி என்ன செஞ்சாங்க, எங்களுக்கு கட்டளை இட்டார்கள் அப்படின்னு சஹீஹ் முஸ்லிம்ல வருது. ரைட். இப்ப இந்த சுன்னத் தொழுகையில எப்படி நிறைவேற்றுறது? நாலு ரக்காத் வரக்கூடிய சுன்னத் தொழுகை இருக்குதே, நாலாகவே தொழுகிறதா இரண்டு இரண்டாக தொழுவதா அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னால், அதாவது அலி ரலியல்லாஹு வழியாக ஒரு செய்தி வருது, ஆனால் வாய்ப்பான செய்தி, திர்மிதி அல்லது அபூதாவுத்ல வரக்கூடிய செய்தி. நாளாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள், இந்த லுஹருக்கு முன்னால் சுன்னத்தை தொழுதார்கள் என்ற ஒரு செய்தி வருது. அது ஒரு தாயிஃபான ஒரு செய்தி, பலகீனமான ஒரு செய்தி. அடுத்தது சஹீஹுல் புகாரில இமாம் புகாரி பதிவு செய்கிறாரு, பாருங்க, ரெண்டு ரெண்டாகத்தான் தொழ வேண்டும் அந்த பகலுடைய தொழுகைகள் என்பதற்கு வயுஸ்கரு தாலிக அன் அம்மார் வ அபீதர் வ அனஸ் வ ஜாபிர் இப்னு ஸைத் வ இக்ரிமா வ ஸுஹ்ரி, சில சஹாபாக்களை சில தாபீன்களை சொல்லி காட்டி இவர்கள் வழியாக இவர்கள் எல்லோருமே இரண்டு இரண்டாக தொழுவதுதான் சிறந்த என்ற செய்தி எங்களுக்கு என்ன செஞ்சுக்கிறாங்க, சொல்லி இருக்கிறார்கள். வகால யஹ்யா இப்னு சயீத் அல் அன்சாரி, யஹ்யா இப்னு சயீத் அல் அன்சாரி சொல்றாரு, மா அதரக்து ஃபுகஹா அர்தினா, நான் வாழ்ந்த காலத்து எந்த மார்க்க அறிஞர்களை நான் கண்டதில்லை, இல்லா யுஸல்லிமூன ஃபீ குல்லி இஸ்னத்தைனி மினன் நஹார், பகலுடைய எந்த தொழுகை தொழுதாலும் ரெண்டரை காலத்துல என்ன செய்வாங்க, சலாம் கொடுத்து தான் அடுத்த ரெண்டு என்ன செய்வார்கள், தொழுவார்கள். அந்த நிலைமையில தான் கண்டிருக்கிறேன். அப்ப இது ஒரு தாபீன்கள்ட காலத்துல ஒரு மிகப்பெரிய சுன்னத்தாக இருந்துச்சு. ஏன்னா ரெண்டரை காலத்துல சலாம் கொடுக்கணும். அந்த வளமையை தான் நாங்களும் என்ன செய்யறோம், இன்றைக்கு செய்யறோம். ஆனா ஒரு சிலர் என்ன செய்யறாங்க, நாலு செய்யறாங்க. சரி, நாலு செஞ்சா அவருக்கு என்னது இஜ்ஸாவான்னு கேட்டா ஓகே, அவருக்கு நாலு செய்த கூலி ஓகே, திருப்பி அவர் தொழ வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை, அவர் பிழை பெரிய ஒரு பிழை செய்தார் என்பதில்லை. ஆனா சுன்னா எதுன்னு சொன்னால் ரெண்டு ரெண்டா என்ன செய்யுது, பிரிச்சு தொழுவதுதான் சுன்னா என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த செய்தியை இமாம் புகாரி அந்த நா அந்த காலத்து வளமையை இமாம் புகாரி என்ன செய்யறாரு, இதுல பதிவு செய்கிறார்.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.